இந்தியாவோட ரஃபேல் விமானங்கள், இந்த ரஃபேல் விமானங்களை பொறுத்த வரைக்கும் இதை பற்றி பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வோட முடிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவோட இந்த ரஃபேல் விமானங்களால் சைனாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான ஜே டுவெண்ட்டியையும் சைனா கிட்ட இருக்க எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் விமானங்களையும் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். ஏன் ட்ராக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே வச்சு இந்த ரெண்டு விமானங்களையும் இந்தியாவோட ரஃபேல் விமானங்கள் நினச்சா ஒரு டைரக்டான ஹெட் டு ஹெட் பேட்டில் ஈஸியாக சுட்டு வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரிப்போர்ட்டானது வெளியாகியிருக்கு. இது இந்தியாவுக்கு மட்டும் அடித்த ஒரு பெரிய ஜாக்பாட்டான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா சைனாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் நடுவில் சவுத் பகுதியில் பெரிய பிரச்சனைகள் நிலவிட்டு வரப்போ இதே ரஃபேல் விமானங்கள் இந்தோனேஷியா கிட்டேயும் இருக்குது. இது இந்தோனேஷியாவுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக மாறிட்டு இருக்கு. எப்படி இந்த ரஃபேல் விமானங்களால் சைனாவோட ஜே டுவெண்ட்டி விமானங்களையும் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் விமானங்களையும் ட்ராக் பண்ண முடியும், எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TPTrendings. முதல் விஷயம், இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி தான் சைனா இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பெரிய எந்த ஒரு அப்கிரேடையும் சைனாவால் பண்ண முடியல. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரஷ்யாவுக்கு தெரியும் நம்மளோட டெக்னாலஜி எந்த அளவுக்கு சைனாவுக்கு போகுதோ அதே அளவில் அவங்க நம்மளோட டெக்னாலஜியை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதனால நமக்கு பெரிய சிக்கல்கள் வரும்னு சொல்லிட்டு. அதுவே இந்த பக்கம் ஜே டுவெண்ட்டியை பார்த்தோன்னா சைனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஐந்தாம் தலைமுறை ஆல் வெதர் கேப்பபிள் ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்னு சொல்லலாம். இதை இப்போதைக்கு லேண்ட் பேஸ்டு வேரியண்ட்டாக மட்டும்தான் சைனா உருவாக்கி வச்சிருக்காங்க. இது அடுத்த கட்டமாக ஷிப் பேஸ்டு வேரியண்ட், அதோட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து சைனா கிட்ட ஏற்கனவே எக்கச்சக்கமான ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குது. அதோட ஏர்கிராஃப்ட் கேரியர் வெர்ஷனை உருவாக்கணும்னு சொல்லிட்டு சைனா ரொம்பவே தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி உருவாக்கப்பட்டுட்டு இருக்க இந்த விமானங்களை அவங்களோட சதர்ன் கமாண்டுகளை கொண்டு போயிட்டு முதல்ல நிறுத்தணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்தோனேஷியா கூட அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இப்படி ஒருவேளை அந்த விமானங்களை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல நிறுத்தினா இந்தோனேஷியா கிட்ட இருக்க ரஃபேல் விமானங்களால் இந்த ஜே டுவெண்ட்டி விமானங்களை ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? நம்ம வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக இந்நேரத்துக்கு இதை கெஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ரஷ்யா கிட்ட இருக்க எஸ்யூ தேர்ட்டி ஃபைவால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களையும் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் விமானங்களையும் ஈஸியாக கேப்சர் பண்ணுறதுக்கான ஒரு டிவைஸை பற்றி பார்த்துருந்தோம். அதே டிவைஸ் தான் இந்த இடத்துல ரஃபேல் விமானங்களையும் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. வேறு ஒன்றுமே இல்லை, infrared search and track sensor, I R S T சென்சார்னு சொல்லுவாங்க. இந்த அதிநவீன சென்சார்ஸை எஸ்ஏஜிஎம் இப்போதைய சாஃப்ரான் நிறுவனம் தான் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா கிட்டையும் இருக்க ரஃபேல் விமானங்கள் கிட்ட இதே infrared search and track sensors நம்மளோட ரஃபேல்ஸில் டெப்ளாய் செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி பேசிக்காக ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மோடில் இந்த சென்சார்ஸ் ஆனது ஒர்க் ஆகும். ஒன்று, இதில் விஷுவலைஸ் கேமரா ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் தெர்மல் இமேஜினிங் சென்சார்னு ஒன்று இருக்கும். இது இந்த ரஃபேல் விமானங்களோட முன்பகுதியில் பொருத்தப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இதோட ஆப்ரேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரஃபேல் விமானங்கள் பறந்துட்டு இருக்கப்போ எதிரில் ஒரு ஸ்டெல்த் விமானமோ இல்லை தொலை தூரத்தில் ஒரு விமானமோ வரப்போ அதோட ஹீட் சிக்னேச்சர்ஸை இதோட இந்த இன்ஃப்ராரெட் சென்சார் கேப்சர் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி கேப்சர் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு தடவை இது கேப்சர் பண்ணிருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் பைலட்டோட ஹெல்ப் இல்லாமலே இது ஆட்டோமேட்டிக்காக அந்த டார்கெட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிரும். அது டார்கெட்டை ட்ராக் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த டார்கெட்டில் என்ன கைண்ட்ஸ் ஆஃப் அம்யூனிஷன்ஸ் இருக்குது, அது என்ன கைண்ட் ஆஃப் விமானன்றது முதல் கொண்டு இந்த சென்சாரால் ட்ராக் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அப்படி ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும்ல, எந்த அளவுக்கு தொலை தூரத்தில் இருக்க விமானங்களை இதனால் ட்ராக் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்க டார்கெட்டை இதனால ட்ராக் பண்ண முடியும்னு நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. பேச்சுக்குன்னு சொல்லலை, நிரூபிச்சே காமிச்சிருக்காங்க. இந்தோனேஷியாவோட ஏர்ஃபோர்ஸில் இருக்க எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இந்த ரஃபேலுக்கு எதிராக பறக்க விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தப்போ இந்த ஐஆர்எஸ்டி சென்சாரை நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னாடி வச்சு இது என்ன வகையான விமானம், இதில் என்ன விதமான மிசைல்ஸ் லோட் பண்ணியிருக்காங்கன்னு முதற்கொண்டு இந்த ரஃபேல் விமானங்கள் ரொம்பவே அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணி இந்த பைலட்டுக்கான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கு. ஸோ இதனால நம்மளால் ஈஸியாக இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் சைனா கிட்ட இருக்க எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஏன் ஜே டுவெண்ட்டியை கூட நம்மளால் ட்ராக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது இதோட டார்கெட்டை ஃபைன் பண்ணிருச்சுல்ல, ஒரே டைமில் இதனால் எத்தனை டார்கெட்டை ஃபைன் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்க இந்த ஐஆர்எஸ்டி சென்சாரை வச்சு ரஃபேலில் இருக்கிறத வச்சு ஒரே டைமில் மூணு டார்கெட்டை சைமல்டேனியஸாக ட்ராக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு இன்ஃப்ரா பேஸ்டு சென்சாருங்கிறதுனால அதிகப்படியான டார்கெட்டை இதனால ஒரே டைமில் ப்ராசஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதில் கேமராஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அது விஷுவல் இமேஜஸையும் அடிக்கடி ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இப்போதைக்கு ஒரு டைமில் நான் சொல்கிறது மூணு டிஃப்ரெண்ட் டார்கெட்ஸை இதுக்கு எதிரில் இருக்க டார்கெட்ஸை இதனால ஈஸியாக ட்ராக் பண்ணி அந்த பைலட்டுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த டார்கெட் ஆனது நம்மளோட டார்கெட் லாக் ரேஞ்ச்குள்ளே இருக்கா, இல்லை இன்னமும் நம்ம எந்த வேகத்தில் போனால் இந்த டார்கெட்டை எங்கேஜ் பண்ண முடியும், நம்ம கிட்ட இருக்க எந்த மிசைலை ஃபயர் பண்ணால் இந்த டார்கெட்டை போயிட்டு ஈஸியாக எங்கேஜ் பண்ண முடியுன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் முதற்கொண்டு இது ப்ராசஸ் பண்ணி பைலட்டுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சினாரியோவை நினச்சி பாருங்க, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அந்த டைமில் நம்மளோட ஈஸ்டர்ன் பார்டரில் நம்ம ரஃபேல் விமானங்களை நிறுத்தி வச்சிருக்கோம். சைனா எப்படியாச்சும் இந்தியாக்குள்ளே ஊடுருவி இந்தியா மேலே ஒரு தாக்குதல் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஜே டுவெண்ட்டி ஸ்டெல்த் விமானங்களை உள்ளே அனுப்புகிறாங்க. ஆனால் உள்ளே வர அந்த விமானங்களை உள்ளே வர்றதுக்கு முன்னாடி, நம்ம இந்தியாக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த சென்சாரை வச்சு கேப்சர் பண்ணால் அது சைனாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அடியாக இருக்கும். கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்க மிசைல்ஸ் வச்சு, நம்மளோட ஆஸ்திரா மிசைல்ஸ்லாம் வச்சு இந்த சென்சாரோட உதவியோட நம்ம அந்த ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை சுட்டு வீழ்த்தினா அது இன்னமும் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய பேராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரஃபேல் விமானங்களை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க ஒரு பெரிய டிராபேக், இந்த சென்சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா, எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் ரஷ்யா வச்சிருக்க எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் வச்சிருக்க மாதிரி இவங்க த்ரீ டைரக்ஷன்லையும், அதாவது இதோட ரெண்டு விங்ஸ்லையும் இதோட சீக் மவுண்டட் சென்சாரா இது ரஃபேலில் கிடையாது, வெறும் முன்பகுதியில் மட்டும் வச்சிருக்கிறதுனால இதோட ஃப்ரண்ட்ல இருக்க டார்கெட்டை மட்டும் தான் இதனால எங்கேஜ் பண்ண முடியும். அதுவே இதோட விங்ஸ்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல இந்த சென்சார்ஸை கொண்டு போய் வச்சிருந்தாங்கன்னா ரஃபேலால் முடிஞ்ச அளவுக்கு அதை சுற்றி வர எல்லா டார்கெட்ஸையும் எங்கேஜ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் இதில் ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஆனால் அப்படி இருந்தாலுமே இந்த சென்சார் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். இந்தோனேஷியா இதை வந்து அவங்களோட எஃப் சிக்ஸ்டீன் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இந்தியா கிட்ட இருந்து இன்னும் எந்த ஒரு தகவலும் அந்த மாதிரி வரல, இந்த சென்சாரை நாங்கள் செக் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சென்சார் இருக்கிறது எப்படி பார்த்தாலும் சைனாக்கு ஒரு பெரிய தலைவலின்னே சொல்லலாம். அது இந்தோனேஷியாவால் தலைவலியோ இல்லையோ, இந்தியாவால் சைனாக்கு ஒரு பெரிய தலைவலி இதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் நம்மளோட ரஃபேல் ஜெட்டால் ஒரு சைனாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை அழிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு கேப்பபிளானதா இந்த ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு.